ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்து 7ஆம் திருமொழி. இது 5வது பாசுரம். உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும் ஒன் சுடராழியும் சங்கும் மழுவொடு வாளும் படைக்கலம் உடைய மால் புருடோத்தமன் வாழ்வு எழுமையும் கூடி ஈண்டிய பாவம் இறை பொழுது அளவினில் எல்லாம் கழிவிடும் பெருமை கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும் ஒன் சுடர் ஆழியும் சங்கும் மழுவொடு நாளும் படைக்கலம் உடைய மால் புருடோத்தமன் வாழ்வு எழுமையும் கூடி ஈண்டிய பாவம் இறை பொழுது அளவினில் எல்லாம் கழிவிடும் பெருமை கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. எழுமையும் கூடி ஈண்டிய பாவம், ஏழு பிறப்பிலெல்லாம் சேர்ந்து நாம் செஞ்ச பாவம், சேர்த்து ஈண்டியன்னா சேர்த்து கொண்ட பாவங்கள் அர்த்தம். எழுமையும்னா ஏழு பிறப்பிலும், எழுமையும் கூடி ஈண்டிய பாவம், ஏழு ஜென்மங்களில் நாம் சேர்த்து கொண்ட பாவங்கள் அனைத்தையும் இறை பொழுது அளவில் எல்லாம், கொஞ்ச நாளிலேயே இறை பொழுது, இறை கொஞ்சம், இறைன்னா கொஞ்சம், இறை பொழுது அளவினில் எல்லாம் கொஞ்ச நேரத்திலேயே கழுவிடும் பெருமை, இந்த பாவத்தை எல்லாம் கழுவிவிடும் பெருமை, இந்த பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கும் பெருமையுடைய கங்கையின் கரை மேல் கண்டமென்னும் கடிநகர். அர்த்தமானது உங்களுக்கு? எழுமையும் கூடி ஈண்டிய பாவம் இறை பொழுது அளவினில் எல்லாம் கழிவிடும் பெருமை கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. அவர் எங்கே அந்த ஊர் யாரோடது? உழவதோர் படையும் உலக்கையும் வில்லும் ஒன் சுடர் ஆழியும் சங்கும் மழுவொடு வாளும் படைக்கலம் உடைய, இதெல்லாம் படையாக வச்சுட்டுருக்கார் அந்த பெருமான். உழவதோர் படையும் அப்படின்னா அந்த ஏர் கலப்பையை ஒரு ஆயுதமாக வைத்து கொண்டிருக்கிறார். யார்? பலராமன். உழுவதோர் படையும் கலப்பையும் உலக்கையும் கதையையும் வில்லும், வில்லும் அர்த்தமாகுது. ஒன் சுடர் ஆழியும் ஒப்பற்ற சுடரை உடைய சக்கராயுதத்தையும் சங்கும் பாஞ்சஜன்யம் என்கிற சங்கத்தையும் மழுவோடு மழு வச்சுட்டுருக்கார். யார்? பரசுராமனுடைய அவதாரம். மழுவோடு, மழு சாதாரண மழு தான், மழுவோடு, ஆனால் அது பரசுராமனுடைய அவதாரம். வாழும் நாந்தகம் என்னும் வாழ், இவைகளையெல்லாம் படைக்கலம் உடைய, இவற்றையெல்லாம் படையாக உடைய மால் புருடோத்தமன் வாழ்வு. திருமால் அர்த்தம் ஆகிடுத்து, புருஷோத்தமன் வாழ்கின்ற இடம்தான் இந்த கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகர் அப்படின்னு அர்த்தம் முடியும். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். உழுவதோர் படையும் உலக்கையும் வில்லும் உன் சுடராழியும் சங்கும் மழுவொடு வாழும் படைக்கலம் உடைய மால் புருடோத்தமன் வாழ்வு எழுமையும் கூடி ஈண்டிய பாவம் இறை பொழுது அளவினில் எல்லாம் கழுவிடும் பெருமை கங்கையின் கரை மேல் கண்டம் என்னும் கடிநகரே. ஸ்ரீமதே ராமானுஜாய.